என் கை காசு.
உருட்டுறா உருட்டுறா, என் கை தான்டா உருட்டுறா.
ஓ, உன் கை காசு போடு.
உருட்டு போடுறான்.
அதெல்லாம் இல்லை, நீ உன் கை காசு போடு. போடியா நீ ஃபர்ஸ்ட்டு.
இந்தாடாப்பா பத்து ரூபா போட்டேன்டா.
போட்டியா?
பத்து ரூபா போட்டேன்டா.
கார்த்தி ஜெயிக்கிறேன், இருபது ரூபா பெட்டு.
ஆ, மேலே கீழா?
கீழே.
கீழா?
கீழே.
கீழா?
கீழே கீழே விட்டு மேலே.
ஓ, எப்படியா எப்படியா?
கீழே விட்டு மேலே.
ஆ, நீ இப்ப முதல்ல என்ன சொன்ன?
நான் கீழே விட்டு மேலே சொன்னேன். இங்க எதுக்கு அடிச்சா? நான் கேப் விடுறேன்ல அந்த இடத்துல. கீழே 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 விட்டு மேலேன்னு சொல்றேன்ல. அவசரப்பட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏய், அவன் ஃப்ராட் பண்றான்டா.
அவசரப்பட்டு நீ ஏன் அடிக்கிற? ஆ, கீழே மேலே இட தம்பி.
என்கிட்டயே வந்து இது பண்ற. இந்தாண்டடி.
ஆ?
இந்தாண்டடி.
எந்தாண்டா?
இந்தாண்டடி.
ஆ?
இந்தாண்டடி.
எந்தாண்டா?
இந்தாண்டடி.
அங்க உட்காந்துட்டு இந்தாண்டானா எந்தாண்டா?
கிழக்க இருக்க தெரியுமா?
கிழக்க மேற்கெல்லாம் இதுல பேசாத. பீச்சாங்க பக்கமா சோத்தாங்க பக்கமா.
சோத்தாங்க இப்ப கடியா?
ஏய், கையை நீட்டுறது, அந்த தொடையை இப்படி பட்டாருன்னு தட்டுறது, நீ சொல்லிட்டு இல்லை நான் அடிக்கிற வரையும் நீ கம்முன்றா தம்பி.
ஆ, மாத்தி அடிச்சுட்டேன். ஆ.
ஓ தம்பி தம்பி தம்பி, டே டே டே, இனிமேல் நான் காசு போட்டு விளையாட மாட்டேன்டா. எடுத்து வந்துட்டு நூறுரூவா தான்டா. பிள்ளைங்களுக்கு பால் வாங்க தானே வச்சிருந்தேன், கொடுங்கடா. அப்படி சீட்டாட்டத்தில் இரநூறுவா விட்டுண்டா. அன்னைக்கு கொண்டாட்டு பிள்ளைங்க சோறு தண்ணி இல்லாமல் நைட்டு தூங்காமல் இருந்தாங்கடா. தம்பி, ஏய் தம்பி தம்பி தம்பி, காசு யாரா வச்சிருக்கியா?
அடிக்கிறேன்டா. ஏய், கிறுக்கன்டா அவன்.
யார் காசு வச்சிருக்கீங்க? காசு வச்சிருக்கீங்க? ஏய், நீ வச்சிருக்கியா? ஐயோ, பிள்ளைங்களுக்கு பால் வாங்க வச்சிருந்தேன்டா. இனிமேல் காசு போட்டு விளையாட மாட்டேன்டா. டேய், ஓ கடவுளே. ஏய்!